யோபு புத்தகத்திற்கு வாருங்கள். 1ஆம் அதிகாரம் 21வது வசனம் பாருங்க. நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். இங்கு இவர் ஒரு ஆராதனை செய்கிறார், மனரம்மியமான ஒரு ஆராதனை. கர்த்தர் கொடுத்ததற்காக ஆராதிக்கிறோம், கர்த்தர் எடுத்ததற்காகவும் இங்கு அவர் என்ன செய்கிறார்? ஆராதிக்கிறார். அடுத்த வார்த்தை தேவன் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? 22வது வசனம். இவை எல்லாவற்றிலும் இதுவரைக்கும் யோபு என்னென்ன பேசினாரோ, யோபு பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லல. கர்த்தர் கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவரை உயர்த்துவதாகும், கர்த்தர் எடுத்துட்டாருன்னு சொன்னா அவரை குறை சொல்லுவதாகும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை. அன்றைக்கு யோபுவினுடைய வாழ்க்கையில இவ்வளவு பேரழிவு வருவதற்கு ஒரு காரணம் இருந்தது. கர்த்தர் சாத்தான் கேட்கும் பொழுது அனுமதி கொடுத்தார். சகலமும் கர்த்தரிடத்தில் இருந்தது, சர்வ அதிகாரம் உடையவர் அனுமதி கொடுத்தார். என் தாசன் மூலமாய் உனக்கு ஒரு பாடத்தை நான் புகட்டி காண்பிக்கிறேன் என்று தன்னுடைய தாசனை மையமாய் வைத்து சாத்தானை வெட்கப்படுத்தினார். தன்னுடைய தாசனை மையமாய் வைத்து யோபுவின் நண்பர்களை வெட்கப்படுத்தினார். யோபுவின் நண்பர்களுக்கு போதித்தார். யோபுவின் நண்பர்கள், தவறாய் நீங்கள் என்னை புரிந்து கொண்டு வைத்திருக்கிறீர்கள். யோபுவின் நண்பர்களே, நீங்கள் என் தாசன் யோபு பேசினது போல என்னை குறித்து நிதானமா என்ன செய்யல, பேசவில்லை. யோபுவினுடைய நண்பர்களுக்கு ஒரு பெரிய போதனையை வைத்திருந்தார். அந்த போதனைக்காக ஒரு தாசன் கஷ்டப்பட வேண்டி இருந்தது. எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில எப்படி வேண்டுமானாலும் நடத்த முடியும். அவர் சர்வ அதிகாரம் படைத்தவர். என் மேல எல்லா அதிகாரமும் இருக்கிறது. சோ நம்ம மனரம்யமாய் ஆராதிக்கிறோமா? கிறிஸ்து தேவனை ஆராதித்தாரா? கிறிஸ்து தேவனை மகிமைப்படுத்தினாரா? ஆமா பிரதர், அவர் ஆராதனை செய்தார். எங்கே ஆராதனை செய்தார்? அந்த மலையில அவர்கள் ஸ்தோத்திர பாடலை பாடி புறப்பட்டார்கள்னு வசனம் இருக்கு. அப்படியா? அவங்க ஸ்தோத்திர பாடலை பாடுவதுதான் ஆராதனையான்னு கேட்டா அதுவும் ஆராதனை தான். ஆனால் கிறிஸ்து அதை விட பெரிய பெரிய ஆராதனையை செய்திருந்தார். வேத வசனம் சொல்லுகிறது, சிலுவையில மரண பரியந்தம் அவர் தம்மை தாமே தாழ்த்தினார். பிதா அவருக்கு செய்து முடிக்க வேண்டிய ஒரு வேலையை கொடுத்திருந்தார். சிலுவையில நீ சாக வேண்டும் என்பது பிதா அவருக்கு கொடுத்த வேலை. அவர் அதை செய்து முடித்ததின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்தினார். அவர் தேவனை உயர்த்தினார். நாம நினைத்து கொண்டிருக்கிறோம், இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து ஒரு கோர மிக மோசமான நிலைமையிலே அவரை பார்க்கும் பொழுது நம்முடைய முகத்தை மறைத்துக் கொண்டோம் என்கிற அளவுக்கு அந்தகாரம் அடைந்திருந்த நிலைமையிலே அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தார். அவர் எப்படிங்க தேவனை ஆராதிக்க முடியும்? அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது? ஜனங்களுக்காக நன்மையை செய்த பொழுது அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். ஜனங்களுக்காக தன்னுடைய கரத்தை வைத்து ஆசீர்வதித்த பொழுது அந்த கரத்திலே ஆணியை அறைந்தார்கள். ஜனங்களுக்காக இரவு முழுவதும் அவர் ஜெபித்தார். அவர் கால்களிலே ஆணிகளை அறைந்தார்கள். அவர் உமிழ் நீரினாலே துப்பி கண்களை சுகமாக்கினார். அவர் மீது அவமானப்படுத்துவதற்காக துப்பினார்கள். தலையிலே கிரீடத்தை வைத்து அவரை கேலி பண்ணுவதற்காக முள் கிரீடத்தை வைத்து அடித்தார்கள். ஆனால் அவர் மூலமாய் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவர் மூலமாய் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர் மூலமாய் பிசாசு துரத்தப்பட்டவர்கள், பார்வையடைந்தவர்கள், பேசியவர்கள், உயிரோடு எழுந்தவர்கள். அவரால் சமுதாயத்திற்கு எந்த ஆபத்தும் இல்லை, அவரால் சமுதாயத்திற்கு எந்த கேடும் இல்லை. ஆனாலும் கூட சிலுவையிலே தொங்கும் பொழுது அவருடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? நாம் இன்றைக்கு என்ன புலம்பிக் கொண்டிருக்கிறோம்? நான் நன்மை செய்தேன், ஆனாலும் எனக்கு விரோதமாய் பேசிவிட்டார்கள். நன்மை செய்தேன், என்னை புரிந்து கொள்ளவில்லை. நல்லது செஞ்சேன், இதை செய்யல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது, தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. கிறிஸ்துவை அவர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். That's a worship. நீங்கள் நன்மை செய்து அந்த இடத்துல ஒரு பாடு அனுபவிக்கும் பொழுது நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்க, பரலோகத்துல உங்களுக்கு என்று ஒரு கிரெடிட்டை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா மனிதர்கள் யாரும் அதை செய்ய மாட்டாங்க. செய்யாத ஒண்ண நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இது போன்ற கிரெடிட் அங்க சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், எதிர்த்து பேசுகிறார்கள், உங்களுக்கு கிரெடிட் அங்க கூடிக்கிட்டே இருக்கு. நீங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். That's a worship. இயேசு கிறிஸ்துவினுடைய ஆராதனை அப்படிப்பட்ட ஆராதனை, நமக்கு முன்மாதிரியாக இருந்த ஒரு ஆராதனை. சோ யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று தேவனை ஆராதிக்க தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். என்னால் வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பசியா இருக்க முடியும், பட்னியா இருக்க முடியும், எப்படி வேணாலும் இருக்க முடியும் என்று சொல்லி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால எல்லாத்தையும் செய்ய முடியும்னு சொல்றார். பட்டினியா இருக்க பலன் தேவையா? 24 ஹவர்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பலன் தேவையா? நீங்களே யோசித்து பாருங்க. வேலைக்கு கறியும் சோறும் நமக்கு கிடைச்சதுன்னா அது எனக்கு பலன் அல்ல. எந்த சாப்பாடுமே கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்துவின் பலன் என்னன்னு எனக்கு தெரியும். பவுல் அதைத்தான் சொல்லுகிறார். உங்களுடைய கஷ்டத்தின் சமயத்துல நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, அதுலதான் ஆராதனை அடங்கி இருக்கிறது. உங்களுடைய நஷ்டத்தின் சமயத்துல என்ன யோசிக்கிறீங்க, அதுலதான் ஆராதனை அடங்கி இருக்கு. அவர் துன்பப்படுத்தப்படும் பொழுது திரும்பி வையாமலும் பயமுறுத்தாமலும் இருந்தார். அங்கு ஆராதனை அடங்கி இருக்கிறது. அதுதான் பலம். அதற்கு தான் எனக்கு பலன் தேவை. ஒருவர் உங்களை புகழும் பொழுது உங்களுக்கு எந்த பலனும் தேவையில்லை, அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுவீர்கள். உங்களை ஒருவர் தூஷிக்கும் பொழுது அங்குதான் ஒரு பிரச்சனை வர ஆரம்பிக்கிறது. அந்த இடத்தை சமாளிப்பதற்கு உங்களுக்கு என்ன தேவை? தேவ பலன் தேவை. உங்களை தூஷிக்கிறவர்களை அமைதியாய் கடந்து செல்லுவதற்கு ஒரு பலன் தேவை. ஏன் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள நம்ம வர முடியல?
இது மனிதனுடைய குணாதிசயத்திற்கு எதிரான குணாதிசயம். என்னை தூசிக்கிறவர்களுக்கு எதிராக நான் அமைதியாய் இருந்து அப்படி கடந்து செல்லுவது இயல்பான மனிதனுக்கு எதிரான ஒரு குணாதிசயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லோரும் பாவத்திலே பிறந்ததுனால, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்ததுனால, ஒருவரை காயப்படுத்த உடனடியா நம்ம எழுந்திருப்போம். ஒருத்தரை அவமானப்படுத்த அடுத்த செகண்ட் நம்ம பேசுவோம். என்னுடைய மனதுல திடீரென்று ஏறும், என்னுடைய கண்கள் கோபத்தை வெளிப்படுத்தும், என்னுடைய ரத்தம் கொப்பளிக்கும். இது எல்லாமே என்னுடைய ஜென்ம சுபாவமான மனிதனின் சுபாவத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. அதை அமைதியா என்னால் கடந்து போக முடியல, மன்னிக்க முடியல. சரி, பின்னாடி யோசித்து பார்த்து கொள்ளலாம், தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாம். இப்படி எந்த சிந்தனையும் எனக்கு ஏன் வரவில்லை என்று சொன்னால், தேவனுடைய பலத்தை நான் இன்னும் பிரயோகிக்கவில்லை என்று அர்த்தம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து என்னை பலப்படுத்தி அதை செய்ய வைக்கிறார் என்று சொல்லுகிறார். இதுதான் ஆராதனை என்று சொல்ல வருகிறேன். இயேசு கிறிஸ்துவால் சிலுவையில் எப்படி அடுத்தவர்களுக்காக மன்னிப்பு கேட்க முடிந்தது? அவர் பலவானா இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஏசாயா ஆண்டவரே நான் இப்படி உபத்திரவப்படுகிறேன், யாருமே வசனத்தை கேட்கலன்னு சொல்லும் பொழுது, இல்ல இனிமேல் ஒருவர் பிறப்பார் என் தாசன், அவரை இப்படி எல்லாம் செய்வாங்கன்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? மேசியாவை கிறிஸ்துவை இப்படி செய்ய போறாங்களா, என்னால நம்ப முடியலையே. அவர் நம்புகிறாரோ நம்பலையோ அதல்ல, ஆனால் நம் கண்ணு முன்னாடி அது நடந்து முடிந்து விட்டது. நாம எந்த அளவுக்கு தீர்க்கமாய் அதை நம்ப வேண்டி இருக்கிறது? நடந்து முடிஞ்சிருச்சு. ஏசாயா பார்க்கவில்லை, நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது தேவன் என்னிடத்துல வந்து சொல்லுகிறார், மகனே உன்னை காயப்படுத்தி இருக்கிறாங்களா, இயேசு கிறிஸ்துவை பார். உன்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்களா, நீங்கள் ஜீசஸை நோக்கி பாருங்க. நீங்கள் பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க, பரலோகத்துல உங்களுடைய கிரெடிட்டை சேர்த்து வைங்க. எங்கெல்லாம் நீங்கள் சகித்துக் கொள்ளுகிறீர்களோ அங்க ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கிரெடிட்டை சேர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். That's a worship. இனி முடிவு பண்ணுங்க, எங்கெல்லாம் நீங்கள் கர்த்தருக்காக நிக்க முடியும்னு முடிவு பண்ணுங்க. உங்களை அவமானப்படுத்தும் பொழுது அங்கு நீங்க தேவனுக்காக நிக்க முடியும். சந்தோஷப்படுங்க. உங்க லைஃப்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவதற்கான ஒரு அற்புதமான தருணமாய் அதை பாருங்கள். யாராவது உங்களை கேவலமா தூசிக்கும் பொழுது என்னுடைய ஆசீர்வாதத்திற்கான நேரம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இதை எப்படி நான் கையாள போறேன், கிறிஸ்துவை போல கையாள போறேன், கையாளுங்க. தேவன் எப்படி உங்களை வழி நடத்துகிறார்னு பாருங்க. அன்பானவர்களே, எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து பாடு அனுபவித்தராகவே நமக்கு காண்பிக்கப்படுகிறார். நிருபங்கள் முழுவதுமாக, பழைய ஏற்பாடு முழுவதுமாக உயிர்த்தெழுந்த இயேசுவின் மகிமை நமக்கு காண்பிக்கிறதை விட அதிகமான வசனங்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவை காண்பிக்கிறதை விட சிலுவையிலே தொங்கிய இயேசு கிறிஸ்துவை தான் வேத வசனங்கள் அதிகமாய் சுட்டி காண்பிக்கின்றன. வெறும் 2%, ஒரு ஆசிரியர் இப்படியாக சொன்னார், தியாலஜியன், 2% வசனங்கள் இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுந்த அந்த காட்சியை நமக்கு காண்பிக்கிறது. 98% வசனங்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி பாட அனுபவித்தவராக நமக்கு அது காண்பிக்கிறது. ஏன்? உயிர்த்தெழுந்த இயேசு அந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது என்னுடைய மன்னிப்பு அந்த ஊர்ஜிதத்தை அது காண்பிக்கிறது.
நான் நிச்சயமாய் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்ற அவருடைய உயிர்த்தெழுதல் காண்பிக்கிறது. உயிர்த்தெழுதல் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்பதற்கு அடையாளமா இருக்கு. ஆனா நான் கிறிஸ்துவினுடைய மரணத்தின் ஊடாக செல்லாமல் உயிர்த்தெழுதலுக்குள்ள போய்விட முடியாது. ஆகவே கிறிஸ்துவின் மரணம் எனக்கு 98% வேதவசனம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. கிறிஸ்துவின் மரணம் இல்லாத ஒரு புத்தகத்தை நீங்கள் நானும் பார்த்து விட முடியுமா? வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்திலே தங்களுடைய வஸ்திரத்தை துவைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அங்குவும் கிறிஸ்துவினுடைய மரணத்தை தான் அவர் மையப்படுத்தி எழுதுகிறதை பார்க்கிறோம். 98% யோசிக்கணும் நாம. சோ நாம இன்றைக்கு ஆராதிக்க வந்திருக்கிற நாம் கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம், அவருடைய மரணத்தை நோக்கி பார்ப்போம், அவருடைய உபத்திரவத்தை நோக்கி பார்ப்போம். அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக, உந்து சக்தியாக இருக்கிறது. சோ கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த இருக்கிறோம்.